சமீபத்தில் நம்மளுடைய ஆக்டர் sivakarthikeyan இந்த அமரன் பட வெற்றிக்கு பிறகு வந்து இந்த hollywood ரிப்போர்ட்டர்ஸுடைய இங்கே இந்தியாவுடைய இதுக்கு வந்து அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு, யூடியூப்பில் இருக்குது. அந்த இன்டர்வியூவில் வந்து அவர் பல விஷயங்களை பற்றி பேசியிருந்தாலும், இந்த அமீர் கான் கூட என்னுடைய முதல் ஹிந்தி படத்தை வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு இருக்கிறாரு. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து தகவல்கள்லாம் சொன்னாலும் முக்கியமாக அவர் என்ன சொன்னார்னா, இண்டஸ்ட்ரியில் வந்து நான் வளர்றதை நினச்சி பெருமைப்படுறவங்க சந்தோஷப்படுறவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா, என்னோட வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு.
Never complain about this industry. I have so much of things happening around, but I don't want to complain about the industry. I have to complain about the people only. See the last 20 years, after Ajith sir and Vikram sir, no one outsider became big in this industry. You have achieved it. It is not an easy thing you have done. Don't leave this, then it'll, like I said, okay. But here, people here in this industry, like few were very well, very much welcoming that someone from a common man who comes and raising up. But few groups were not okay with that, not much happy.
Not happy.
Why is he getting it? Who is he to get that? What he has. Many, many straight on my face they have asked me, who are you in this industry? What are you doing here?
Really?
Who are you? <laughs> Yeah, yeah. <laughs> I faced that so many times.
ஐயோ ஐயோ.
Of course எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் ஒருத்தவங்க வளர்றாங்கன்னா ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே தான் இருக்கும். இந்த பக்கம் சந்தோஷப்படுறவங்க இருந்தாங்கன்னா இந்த பக்கம் பொறாமப்படுறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. Accept the fact and continue journey. வாழ்த்துக்கள் sivakarthikeyan. அடுத்து ஹிந்தி படம் பண்ண போகிறாரு. அதுவும் எப்படி இவங்க சொல்கிறாங்கன்னா, தனுஷுக்கு எதிராக sivakarthikeyan வந்து ஹிந்தி படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறாங்க. ஒன்று எவ்ரிபடிஸ் டூ பேன் இண்டியா movie ன்னு ஆகிப்போச்சுல இப்போ தான் எல்லாருமே. அமெரிக்க சிங்கர் taylorswift அவங்களுடைய நேம் நம்ம பல இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் ஆல்சோ 2K kids மத்தியில் வந்து அவங்க ரொம்பவே பிரபலம். அண்ட் அவங்களுக்கு இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்லாம் பயங்கர நிறையாவே இருக்கிறாங்க. அண்ட் அவங்க நிறைய ரெக்கார்ட்ஸும் பண்ணியிருக்கிறாங்க. 1 மில்லியன், ஐ மீன் 1 பில்லியனுக்கு மேலாம் வந்து டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய ரெக்கார்ட்ஸ். அப்படிப்பட்ட டெய்லர் ஸ்விஃப்டுடைய பேரில் ஏன் டெய்லர் வந்துச்சு அப்படின்னு அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னா இந்த 70s 80s இந்த காலங்களில் வந்து இந்த 6 டைம்ஸ் கிராமி அவார்ட் வின் பண்ண ஜேம்ஸ் டெய்லர்னு வந்து அமெரிக்காவுடைய சிங்கர், சாங் ரைட்டர் அண்ட் அந்த மியூசிஷியன் இருக்கிறாரு. ஸோ அவருடைய பெரிய ஃபேனாக இந்த டெய்லர் ஸ்விஃப்டுடைய பேரண்ட்ஸ். ஸோ அதனால தான் அந்த ஜேம்ஸ் டெய்லர் மேலே இருந்த அந்த ஈடுபாட்டால் தான் இந்த அப்பா அம்மாக்கள் வந்து அவங்களுடைய குழந்தைக்கு, அந்த பெண்ணுக்கு வந்து டெய்லர் ஸ்விஃப்ட்னு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஹிஸ்ட்ரியை இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
And finally actor Allu Arjun visits அந்த ஸ்டாம்பிட் சர்வைவர் ஸ்ரீ டேஜ். அந்த பையனை போயிட்டு அவர் செகந்திராபாத்தில் போயிட்டு சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த ஸ்டாம்பீடு வந்து நடந்த அந்த நேரத்தில் வந்து அவர் வந்து பார்க்க அவர் போய் அந்த சர்வைவரை அந்த குழந்தைய போய் பார்க்குறதுக்கே அனுமதி வழங்கப்படலை காவல்துறையினரால். ஏன்னா மறுபடியும் அந்த இடத்துல பெருங்கூட்டம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான். அண்ட் ஃபைனலி இப்போ அவர் அந்த கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு வந்துட்டார். ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 1 மந்த்தாக என்ன ஆக போகுது. ஸோ இந்த நேரத்தில் போயிட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. ஓகே ஃபைன், நல்லபடியாக எல்லாமே சுமூகமாக போகும்னு நம்ம நம்புகிறோம். அந்த குழந்தை கெட் வெல் சூன், சீக்கிரமாகவே நல்ல நிலைமைக்கு வரப்படும் நம்ம நம்புகிறோம். 24 H Dubai car race. அது என்னங்க 24 Hனா வந்து 24 மணி நேரம் 24 ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக கார் ஓட்டுவாங்க போல இருக்குது. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக தான் நம்மளுடைய நடிகர் ajith குமார் வந்து தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டுருக்கிறாரு. ஸோ நேற்று வந்து அவர் அங்கே துபாயில் அந்த கார் மைதானத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப அன்ஃபார்ச்சுனேட்டாக அவருடைய கார் வந்து கிராஷ் ஆயிருச்சு. பட் ஃபார்ச்சுனேட்டாக நல்ல விதமாக அவருக்கு எந்த அடியும் படாமல் தப்பிச்சிட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் இன்னும் பார்த்து நல்லா ஓட்டணும் ajith குமார் ஐயா அவர்களே. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ்லாம் இருக்கிறோம். ஸோ ajith குமார் மீண்டும் அவருடைய ப்ராக்டிஸை வந்து கண்டினியூ பண்ணுவார் கூடிய விரைவில். சமீபத்தில் இந்த goldenglobes 2025 அதுக்குரிய அவார்ட்ஸ் வந்து முடிஞ்சிச்சு. பல பேர் வந்து அவார்ட்ஸ் வாங்கினாங்க. ஈவன் நம்ம tamil இந்தியாவிலேருந்து போயிருந்த All We Imagine as Light nominate ஆச்சு, பட் அவார்ட் வின் பண்ணலை. But coming to the point, எங்கன்னா வந்து அங்கே ஜெண்டாயா வந்திருந்தாங்க. ஜெண்டாயா வந்து டாம் ஆலன் ஜெண்டாயா அந்த கப்புள் வந்து எப்பயுமே லைம் லைட்டில் இருக்கிறவங்க. அவங்க அந்த ஸ்பைடர்மேன் படம் பண்ணும்போதே வந்து அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி ரொமான்ஸ் பண்ணி கப்புள் ஆகிட்டாங்க. பட் இந்த இடத்துல இந்த கோல்டன் குளோப் வந்த இடத்துல ஜெண்டாயா விரலில் வந்து ஏதோ ரிங் இருந்திருக்கு. So is that engagement ring அப்படின்னு வந்து ரூமர்ஸ் அண்ட் சம் கியூரியாசிட்டி அந்த இடத்துல எழப்பட்டுள்ளது. ஸோ அது என்னங்கிறத வந்து அவங்க விளக்கம் கொடுப்பாங்க கூடிய விரைவில்.
அதே கோல்டன் குளோப்ஸில் வந்து த சப்ஸ்டன்ஸ் movie, அது வந்து ஹாரர் கல்ட் காமெடி movie. அந்த படம் வந்து நானும் பார்த்துட்டேன். அதில் டெமி மோர் வந்து இத்தனை வருடமாக அவங்க 30 வருடங்களுக்கு மேலே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் டெமி மோருடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அந்த படம் தான். அந்த படத்துக்காக வந்து அவங்க best actress in movie comedy அந்த இதில் வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் வின் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் முதல்ல. ஸோ இப்போ வந்து இந்த Hollywood round table for actress அது வந்து நடந்தப்போ இந்த டில்டா ஸ்வெல்டன் அண்டு யார் இது Angelina Jolie and Demi Moore எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ அவங்கக்கிட்ட எழப்பட்ட கேள்வி வந்து என்னென்னா, how do you feel about being a woman in இந்த இண்டஸ்ட்ரி, hollywood இண்டஸ்ட்ரி அப்படின்னு கேட்குறப்ப, பெண்ணாக இருக்கிறது வந்து இந்த இடத்துல எல்லாமே எவ்ரிபடி is not equal தான். நீங்கள் அங்கே ஈவன் அந்த டிஸ்கஷன் ரூமில் கூட வந்து we don't have that much right to we share our ஐடியாஸோ இல்லாட்டி வந்து அந்த இடத்துல நம்ம லீடர்ஷிப் எடுத்துக்கோ அந்த மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுற மாட்டாங்க. பட் அது எல்லாத்தையுமே வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அண்டு நம்மளுடைய முன்னேற்றத்தில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி சர்வைவ் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லியிருக்கிறாங்க. கோட் படத்தில் நடித்த நடிகை மீனாட்சி சௌத்ரி அவங்க வந்து ரொம்பவே மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நாம தான், இந்த ரசிகர்கள். நாம் வந்து அவங்க அந்த கோட் படத்தில் வந்து நடித்தப்போ வந்து அவங்கள அந்த படம் வந்த பிறகு அந்த படத்தில் அவங்க இறந்துருவாங்க போல இருக்குது அந்த காட்சியில். அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து லிமிட்டட் ரோல் தான் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. ஸோ இவங்க நம்மளுடைய ரசிகர்கள் நாம் எல்லாருமே நெட்டிசன்ஸாக எல்லாருமே வந்து ரொம்பவே ட்ரோல் பண்ணனால அது அவங்களுக்கு ரொம்ப மனவேதனை, மன உளைச்சல் கொடுத்துருக்கு. பட் காட் is there அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுடைய அந்த லக்கி பாஸ்கர் movie ரிலீஸ் ஆகி அது மூலமாக அவங்களுக்கு வந்து அந்த நல்ல பேர் வந்து அந்த படம் மூலமாக கிடச்சிச்சு. அந்த படமும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அவங்களுக்கும் அதில் வந்து உண்மையாலுமே ரொம்ப நல்ல ரோல் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ அவங்க அகைன் பேக் டு நார்மல் வந்து இப்போ okay go fight and go continue your survival இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னு அவங்க இப்போ போயிட்டுருக்குறாங்க. அண்ட் அவங்களுக்கு இதுலேருந்து லேர்ன் ஃப்ரம் your mistake, இந்த கோட் படம் மூலமாக வந்து அவங்க கற்றுக்கிட்ட பாடம் வந்து என்னென்னா, இந்த மாதிரி இனிமேல் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இல்லாத ரோல் எந்த படம் வந்தாலும் எடுத்துக்க மாட்டேன். இந்த லக்கி பாஸ்கர் மாதிரி எனக்கு நல்ல ஒரு ரோல் அங்கே இருக்கணும், கேரக்டர் ரோலாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் எடுப்பேன். இந்த மாதிரி பெரிய நடிகர் படம், விஜய் படம் அப்படின்னு கூப்பிட்ட உடனேலாம் போய் நடிக்க மாட்டேங்கிறத அவங்க இதிலேருந்து ஒரு லெசன் லேர்ன் பண்ணிட்டு அதை இனிமேல் ஃப்யூச்சரில் அப்ளை பண்ணுவாங்க. அப்படியே பக்கத்துலேயே வந்து ட்ரிஷா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய மலையாள படம் ஐடென்டிட்டி அப்படின்னு ஒரு படம், இப்போ டொவினோ தாமஸ், வினய் ராய் எல்லாம் நடித்தது தான். அது கைண்டாக ஒரு த்ரில்லர் அது. ஸோ அந்த படம் ஓரளவு நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வேர்ட் ஆஃப் மவுத் ஒரு டீசெண்டான ஆவரேஜ் ரிவ்யூ வந்திருக்கு. அந்த கலெக்ஷனும் டீசெண்டாக இருக்குது போல இருக்குது. ஸோ அதனுடைய மீட்டிங்கில் ஒன்று கலந்துக்கிட்டப்ப ட்ரிஷா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, every year I want do a Malayalam film அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு மலையாளம் ரொம்ப பிடிக்குமா, வருட வருடம் கண்டிப்பாக ஒரு மலையாள படம் பண்ணுவேன்னு ஒரு ஹோப் கொடுத்துருக்குறாங்க. சரி ஓகே, சூப்பர் த்ரிஷா. இது நம்மளுடைய டெய்லி சினிமாவில் ஒரு நடிகை மீது வைக்கப்பட்டுள்ள ஒரு குற்றம், கிரைம் என்ன ஏதுன்னு பார்த்தா, அந்த நடிகை யாருன்னு பார்த்தோம், அது வந்து ஹன்சிகா மோத்வானி. சரி, ஹன்சிகா மோத்வானிக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்கிறார் போல், அவர் பேர் வந்து பிரசாந்த் மோத்வானி. அண்டு ஹன்சிகாவுடைய அம்மா பேர் வந்து ஜோதி மோத்வானி. ஓகே, இப்போ இந்த அண்ணன் பிரசாந்த் மோத்வானி வந்து ஒரு பெண்ணை காதல் திருமணம் பண்ணியிருக்கிறாரு. அந்த பெண்ணுடைய பேர் வந்து என்னென்னா முஸ்கான் நான்சி ஜேம்ஸ். ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்திருக்கிறாங்க ஒரு 2 வருடங்களுக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த யார் அந்த அம்மாவை, பிரசாந்துடைய அம்மா இருக்கிறாங்கல்ல, இந்த ஜோதி மோத்வானி அண்டு பிரசாந்துடைய தங்கச்சி இந்த ஹன்சிகா மோத்வானி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க அண்ணன் அந்த பிரசாந்தை தூண்டி விட்டு அவகிட்ட நிறையா பணம் கேளு, விலை உயர்ந்த பொருட்களை கேளு வரதட்சணையா அப்படின்னு சொன்னனால இந்த பிரசாந்த் மோத்வானி, ஹன்சிகா மோத்வானி அண்ட் ஜோதி மோத்வானி 3 பேரும் சேர்ந்து அந்த யார் அவங்க முஸ்கான் நான்சி ஜேம்ஸ் இந்த வீட்டுக்கு வந்த மருமகளை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க, வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. இதை தாங்க முடியாத முஸ்கான் நான்சி ஜேம்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, நேராக போலீஸ் ஸ்டேஷனில், மும்பையில் ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அங்கே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ சம்பாரிச்சாலும் வரதட்சணை குடும்பம்லாம் நிற்காது போல இருக்கு. சமீபத்தில் தான் பார்த்தோம் ஹவு நம்மளுடைய மலையாள நடிகை ஹனி ரோஸ் தமிழ்லேயும் நடிச்சிருக்கிறாங்கல்ல, இந்த ஹனி ரோஸ் எப்படி பிரபலம் ஆகிட்டே போயிட்டுருக்குறாங்கன்னு. அவங்க நிறைய விழாக்கள்லாம் கலந்துக்கிறாங்க. துணி கடைகளாக இருக்கட்டும், நகை கடைகளாக இருக்கட்டும், அந்த திறப்பு விழாவிலலாம் கலந்துக்கிறாங்க. அங்கே அவங்க வரப்போ அவங்க அணிஞ்சிருக்கிற அந்த ஆடைகள் வந்து ரொம்பவே பிரபலமாக மக்களிடையே வந்து பேச்சு பொருளாக இருக்குது இன்டர்நெட்லலாம். ஸோ இப்படி தான் வந்து இந்த பாபி செம்மனர் அப்படின்னு வந்து அந்த ஊரில் ஒருத்தர் இருக்கார் போல இருக்கு. அவர் வந்து ரெக்கார்டெலாம் வச்சிருக்கிறாரு. என்ன ரெக்கார்ட்னா 812 கிலோமீட்டர்ஸ் வந்து மாரத்தான், லாங் மாரத்தான் ஓடி, அதுவும் வந்து பிளட் டொனேஷன் அவேர்னஸ் மக்களிடையே வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் ஓடி ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து அவர் வந்து பீஸ் வேணுங்கிறதுக்காகலாம் ஒரு ஆர்கனைசேஷன்லாம் இது பண்ணி இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டுருக்காரு. அவர் வந்து அவருடைய ப்ரைவேட் கம்பெனி இருக்குது, அந்த ட்ரஸ்ட் மூலமாக நிறைய பண்ணிட்டுருக்கு. இதில் சைடில் அவர் வந்து பாபி செம்மனூர்னு வந்து அந்த செம்மனூர் ஜுவல்லர்ஸ் அப்படின்னு ஒரு நகை கடை வச்சிருக்கிறார் போல். அது பல பிரான்ச்சஸ்லாம் வச்சிருப்பார் போல இருக்குது. அதுக்கு வந்து திறப்பு விழா, ஒரு பிரான்ச் திறப்பு விழாவுக்கு வந்து ஹனி ரோஸ்லாம் வேறு வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மேடையில் நடனம்லாம் ஆடி இருக்கிறாங்க. மறுபடியும் பாபி செம்மனூர் வந்து அதுக்கப்புறமா அந்த ஹனி ரோஸை வந்து கொஞ்சம் மொபைல் மூலமாகவோ இல்லை ஃபோன் ஏதாவது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பார் போல இருக்குது. இது ரிலேட்டடாக ஹனி ரோஸ் சமீபத்தில் கூட அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் வந்து அல்லஜெட்லி அண்ட் அன்னோன் நேம்ஸ் தெரிவிக்காமல் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் என்னை வந்து ரொம்ப செக்ஸுவலி ஹராஸ் பண்ணிட்டுருக்காங்க சொல்லியிருந்தாங்க. பட் ஏன் அவங்க சமீபத்தில் இப்போ போய் நேராக ஸ்டேஷன்லேயே வந்து இந்த பாபி செம்மனூர் வந்து என்னை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்காப்புல, அவருடைய அடுத்து ஏதோ ஒரு கடைக்கு வந்து திறப்பு விழாவுக்கு என்னை கூப்பிட்டாரு, நான் அதுக்கு வர உடன்பாடு இல்லைன்னு சொன்னனால என்னை பற்றி அவர் தவறான செக்ஸுவல் ரிலேட்டட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னை பற்றி அவர் போஸ்ட் பண்ணுறாரு அண்டு இது பண்ணுறாருன்னு சொன்னனால அவரை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. பட் இப்போ கோயம்புத்தூரில் இன்றைக்கி இந்த நியூஸை படிச்சுட்டு 3 பக்கங்கள் தள்ளி பார்த்தா கோயம்புத்தூரில் அந்த செம்மனூர் ஜுவல்லர்ஸ் அது வந்து அதனுடைய பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த திறப்பு விழாவிற்கு வந்து வந்து திறந்து வைக்க போகிற நடிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லுவாங்கள்ல திவ்யா இல்லைன்னா த்ரிஷான்னு, அந்த மாதிரி ஹனி ரோஸ் இல்லைன்னா ஹன்சிகா, ஹனி ரோஸ் இல்லைன்னா ஹன்சிகா, ஹனி ரோஸ் இல்லைன்னா ஹன்சிகா அப்படிங்கிறவன். ஹன்சிகாவை பற்றி இப்போ தான் நியூஸ் பார்த்தோம், ஏதோ வந்து வீட்டில் மருமக கொடூரம் வரதட்சணை கொடுமைக்கு வந்து துணை போகிறாங்க அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து நகைக்கடை திறப்பு விழா இருக்குது கோயம்புத்தூருக்கும் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி 8ஆம் தேதி தானே, ஓகே. ஸோ வந்து அங்கே திறப்பு விழாவும் நடந்திருக்கு, பார்த்துக்கோங்க என்னென்ன. அண்ட் not only நம்மளுடைய பாபி செம்மனூர் அவர் பல பிரான்ச்சு வச்சிருக்கிறாரு போல இருக்குது, பல பேர் ஈவன் விஜய் சேதுபதி, தமன்னா அப்படி இப்படின்னு பல நடிகர் நடிகைகள் போய் அவருடைய பிரான்ச்சை திறந்து வச்சுட்டு வராங்க. பயங்கரமான ஆளாக இருப்பார் போல. ஆஸ்காருடைய இந்த பெஸ்ட் பிக்சர் அதுக்கு வந்து எந்த படங்களெல்லாம் அனுப்பலாம் அப்படின்னு உலக லெவலில் வந்து அந்த பெஸ்ட் பிக்சருக்காக ஒரு பல படங்கள் அனுப்பிச்சிருக்கிறாங்க. 323 323 மூவிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க லாங் லிஸ்ட்டாக. இதில் இருந்து தான் அந்த நாமினேஷனுக்கு வந்து 5 to 10 films வந்து பெஸ்ட் பிக்சருக்கு வந்து சூஸ் பண்ணுவாங்க. இந்த 323 படத்தில் வந்து சர்ப்ரைஸாக எந்த படம் இருந்திருக்குன்னா, நம்ம நெட்டு நம்மளுடைய இன்டர்நெட்டாக நம்மளுடைய மக்கள் கழுவி கழுவி ஊற்றுன நம்மளுடைய சூர்யாவுடைய கங்குவா movie அதில் செலக்ட் ஆகிருக்கு. So whatever it is, ஒருவேளை அந்த படம் அந்த இதில் ஏதாவது நாமினேட் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோ, நம்ம ஞானவேல் ராஜா சும்மா இருக்கிற மாட்டார். எப்படியும் ஆங்கில இது பண்ணி டப்பிங் பண்ணி அங்கே நம்ம hollywood டில் ரிலீஸ் பண்ணி 2000 கோடி உண்மையாலுமே பார்த்தாலும் பார்த்துருவார் போல இருக்குது. What ever அந்த மாதிரிலாம் பாசிட்டிவாக நடந்தால் happy for you people. But coming to the matter, நம்மளுடைய கங்குவா மட்டும் இதாகலை, மொத்தம் 7 இந்திய படங்கள் வந்து இந்த 323 லாங் லிஸ்ட் அந்த இது இருக்குங்கள, அந்த லிஸ்ட்டில் இருக்குது பெஸ்ட் பிக்சருக்கு ஆஸ்கார் இதுக்காக. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிருத்திவிராஜுடைய ஆடு ஜீவிதம் அண்டு நம்மளுடைய ஆல்வி இமேஜினஸ் லைட், அது எல்லா இதுலேயும் நாமினேட் ஆகிட்டே தான் இருக்குது. கேர்ள்ஸ் will be girls அப்படிங்கிற ஒரு படம். இது இல்லாமல் வந்து சந்தோஷ் அன்னைக்கே அந்த படம் பார்த்தோம். அந்த சந்தியா சூரிங்கிற ஒரு டைரக்டர், அந்த பிரிட்டிஷ் டைரக்டர், இந்தியா வம்சாவளி டைரக்டர், அவங்க டைரக்ட் பண்ண படம் சந்தோஷுங்கிற படம். இது இல்லாமல் ரந்தீப் ஹோண்டாவுடைய வந்து வீர் சவர்கார் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம், அப்புறம் பெங்காலி படம் வந்து புட்டுல் அப்படிங்கிற ஒரு படம். இப்படி 7 படங்கள் வந்து இந்திய மொழி படங்கள் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்குது. ஹோப்ஃபுல்லி ஏதாவது ஒரு படம் வந்து நாமினேட் ஆகி அண்டு பெஸ்ட் ஃபாரின் லாங்குவேஜோ இல்லை இது ஆக்சுவலி பெஸ்ட் பிக்சருக்கு போயிருக்கு, ஏதாவது ஒரு படம் செலக்ட் ஆனால் Really happy for the people. நம்மளுடைய கண்ட்ரி ஒரு ப்ரௌட் மொமெண்ட்டும் கூட. பட் இதுலேயே வந்து எனக்கு ரொம்ப என்ன விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த 323 படம் வந்து லிஸ்ட் பண்ணியிருந்தாங்களா எல்லா உலகத்துலேருந்து இந்த 323 படங்கள், அதில் நம்பர் 1 படமாக அந்த இருந்த படம் வந்து ஆடு ஜீவிதம். Because of the title ஆடு ஜீவிதம் ஏ அப்படிங்கிறனால ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் நம்மளுடைய ஆடு ஜீவிதம், பிருத்திவிராஜுடைய ஆடு ஜீவிதம் தான் அந்த இடத்துல முதல் இடத்துல இருக்குது.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you want to play tough and want to hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
At least இந்த இடத்துலையாவது நம்ம நம்பர் 1 வந்துட்டோம்னா இதுவும் ஒரு ப்ரௌட் மொமெண்ட்டு தான்.